இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா கோபி சுதாகர் வீட்டை வந்து இனியா கிட்ட பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து மூட சொன்னீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சுதாகர் என்ன சொல்கிறாருண்டா, ஓ நான் அவங்க அம்மா கிட்ட தானே பேச சொன்னேன், அவள் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டாளோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து கோபி எதுக்காக பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை மூடணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சுதாகர், சம்மந்தி இப்படி சின்ன ரெஸ்டாரண்ட் நடத்துறதுக்கு எனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதனை அடுத்து கோபி சுதாகரை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு தெரியாது பாக்கியா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கா. ஏதோ அவளோட கஷ்ட காலம் இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறா, ஆனால் அதில் இருந்து எப்படியாவது அவள் மேலே வந்துருவா அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறார். அதனை தொடர்ந்து சுதாகர் சொல்கிறார், நான் அவசரமாக போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்து கிளம்புகிறார். பிறகு வந்து இனியா வீட்டை வந்து நிற்க போர் அடிக்குதுன்னு ரெஸ்டாரண்ட்டில் போய் நிற்கிறார். அப்போ வந்து பாக்கியா ஏன் இங்கெல்லாம் வந்து கஷ்டப்படுறா, வீட்டை போ அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட இனியா நீதிஸ் பக்கத்தில் தான் நிற்கிறாரு, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், பிறகு நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வந்து நிற்கிறார். அப்போ வந்து இனியா ஆகாஷோட கதைக்கிறத பார்த்த நிதிஷ் ரொம்பவே வந்து கோவப்படுகிறார். அதுக்கு பிறகு நீதிஷ் வந்து சொல்கிறார், ஆண்டியோட ரெஸ்டாரண்ட்டில் நிறைய ஆட்கள் எல்லாம் வராங்க அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மேலும் வந்து நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது அம்மாவை பார்க்கத்தானா என்று சந்தேகத்துடன் வந்து கேட்கிறார் நீதிஷ். அதற்கு வந்து இனியா நான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாரேன்னு சொல்கிறார். பிறகு வந்து நீதிஷ் உங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டில் நின்ற பையன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா அது செல்வி ஆண்டியோட பையன் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.